நமக்காக எல்லாவற்றையும் துறந்து இந்த பூமிக்கு வந்த ஒரு நல்ல தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் ஒரு நித்திய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி, ஆமென், நம்மை அந்த உன்னதமான வீட்டிலே சேர்க்கும் வரைக்கும் அவர் நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கின்றார். ஆமென். அந்த நல்ல தேவனை சேர்ந்து பாடுவோமா? நமக்கு புகலிடம் அவர்தான். அவரே நல்ல இரட்சகர். பாவிக்கு புகலிடம் இயேசு இரட்சகர், பாரினில் பலியாக மாண்டாரே. பாவிக்கு புகலிடம் இயேசு இரட்சகர், பாரினில் பலியாக மாண்டாரே. பரிசுத்தரே பாவமானாரே, பாரமான சிலுவை சுமந்தாரே. பாவிக்கு புகலிடம் இயேசு இரட்சகர், பாரினில் பலியாக மாண்டாரே. சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ஐந்து. கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். சீயோன் என்பது தேவனுடைய வீடு, தேவனுடைய நகரம். அங்கிருந்து அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, எருசலேம் என்பது சமாதானத்தின் உறைவிடம். அது கர்த்தருடைய வீடு. ஆமென். அங்கே மகிழ்ச்சியான வாசஸ்தலம் எப்பொழுதும் உண்டு. நம்முடைய வீட்டிலே எப்பொழுதும் கர்த்தருடைய மகிழ்ச்சி இருக்க வேண்டும் என்றால் அவருடைய பிரசன்னம் இருக்க வேண்டும். அப் எப்பொழுது அவருடைய சந்தோஷம் இருக்கும், அவருடைய மகிழ்ச்சி இருக்கும், அவருடைய பிரசன்னம் இருக்கும். ஆம், வசனம் என்ன சொல்லுகிறது? அந்த சீயோனில் இருக்கிற தேவன் நம்மை பார்த்து நம்மை ஆசீர்வதித்து நம்மை வழி நடத்தும் போது, எனக்கு அன்பானவர்களே, எருசலேமின் வாழ்வு என்பது ஒரு மேன்மையான வாழ்வு. எல்லா திருமண பந்தத்திலும் வாசிக்கின்ற ஒரு மிக முக்கியமான சங்கீதம். கர்த்தருக்கு பயந்து நாம் நடக்கும் பொழுது அந்த எருசலேமின் வாழ்வு நமக்கு உண்டாயிருக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளாய் நாம் நிற்கும் பொழுது நமக்கு அந்த சீயோனின் ஆசீர்வாதம் நமக்கு உண்டாயிருக்கும். ஆண்டவர் நம்முடைய சந்ததிகளை எப்பொழுதும் அப்படிப்பட்ட ஆமென் ஜீவனுள்ள தேசத்திலே வாசம் பண்ண செய்வார் என்பதிலே சந்தேகமே இல்லை.
ஆண்டவருக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாய், ஆமென், நமக்கு உறைவிடமாய் புகலிடமாய் இருக்கிற அந்த தேவனை எப்பொழுதும் பற்றி கொள்வோம். ஆண்டவர் மிகப்பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில தொடர்ந்து செய்வார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி நாம் துதிக்கலாமா, ஜெபிக்கலாமா? கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிப்போம். நீயோ சியோனின் வாழ்வை காண்பாய், ஜீவனுள்ள நாளெல்லாம் அந்த எருசலேமின் ஆசீர்வாதம் உனக்கு உண்டாயிருக்கும் என்று சொன்னீரப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அந்த எருசலேமின் வாழ்வு உண்டாயிருக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். தெய்வீக சமாதானமும் சுகமும் பலனும் நிறைவான மகிழ்வும் நம்முடைய பிள்ளைகளுடைய இல்லத்தில் எப்பொழுதும் தங்கியிருக்கட்டும். ஆண்டவரே, காரணம் உம்மை உறைவிடமாய் உம்மை புகலிடமாய் கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட மீட்பும் மேன்மையும் எப்பொழுதும் உண்டாயிருக்க வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. நிறைவான ஆசீர்வாதத்தினால் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நிரப்பி நடத்தும். அவர்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா தீமையான சத்துருக்கள், அவர்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற பொல்லாத ஆவிகள், நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் அவர்களை கடிந்து கட்டி நாங்கள் ஜெயமெடுக்கிறோம். ஆண்டவரை ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் அப்பா. கர்த்தர் ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரை சமாதானத்தின் உறைவிடமாய் அவருடைய இல்லம் எப்பொழுதும் நீர் தங்கியிருக்கிற தாபரமாய் எப்பொழுதும் நிறைந்திருக்கட்டும். நீர் ஆசீர்வதிப்பீராக. பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே தாழ்மையோடு கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். சகல ஆசீர்வாதத்திற்கும் காரணராய் ஆண்டவர் உங்களை வைப்பார். ஆமென். எருசலேமின் வாழ்வை நீங்கள் காண்பீர்கள். Thank you. God bless you all.